அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது போன பதிவின் தொடர்ச்சியாக நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கு, லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கு தொழில் செய்வோருக்கான பதிவு இது. அதனுடைய தொடர்ச்சி தான். தொழிலுங்கிறது சொந்தமாக கடை வைத்திருப்பவர்கள் மற்றும் கனரக வாகனங்கள் ஓட்டுபவர்கள், அதை தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கும் இது உதவும். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இந்த காரு வேன்லலாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது முன்னாடி ஒரு குட்டி வேல் வச்சுருப்பாங்க. அது முருக பக்தர்கள் எல்லாருமே வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த வேலுக்கு பதிலாக அந்த வேல் வைத்திருங்கள். அதே போல் டேஷ்போர்டில், அதாவது நீங்கள் கேஷோ ஏதோ ஒரு இது வச்சுருப்பீங்க இல்லையா, டேஷ்போர்டு, அந்த இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சஸ்திரபந்தம்னு ஒன்று இருக்கும். அதாவது சஸ்திரபந்தம் வந்து தொழில் செய்வோருக்கான மிக சிறப்பான ஒரு மந்திரம். இந்த சஸ்திரபந்தம் வந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்னால் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையும். இது உறுதி, கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். அந்த சஸ்திரபந்தம் வந்து நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா நிறைய இமேஜஸ் வரும். அந்த இமேஜஸில் வந்து நீங்கள் அதை புகைப்படமாக எடுத்துக்கலாம். அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புகைப்படமாக எடுத்துக்கிட்டு, இது வந்து இந்த சஸ்திரபந்தம் வந்து இந்த வேல்லையே அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட எந்திரம்னு தனியாகவே கிடைக்கும். இது ஆன்லைன், நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்குது, கடைகள்லையும் இருக்கும். அது போக இப்போ என்னென்னா லேமினேஷன் பண்ண மாதிரி ஃபோட்டோவே கிடைக்கிது, இதுவும் இருக்குது. இது கடைகளில் விற்கப்படும். அப்படி எனக்கு அதெல்லாம் பண்ண முடியல, டைம் இல்லை அப்படிங்கிறவங்க கூகுளில் போனீங்கன்னா அந்த இமேஜ் இருக்கும். அந்த சஸ்திரபந்தத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு பேப்பர் கிடைக்கும் நமக்கு. கலர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பாட்டோட அந்த வேலுடைய வேலும் இருக்கும், அந்த வேலின் அருகில் வந்து பாடும் அந்த பாடலின் வரிகளும் இருக்கும். உங்களால் முடிந்தால் அந்த பாடல் வரிகளை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். இல்லாட்டி அதற்கும் யூடியூப்பில் வந்து பாடல்கள் நிறைய பேர் பாடியிருப்பாங்க விதவிதமான ராகத்தில். உங்களுக்கு எந்த ராகம் பிடிக்குதோ அந்த பாடல்களை நீங்கள் கேளுங்க. கேட்க கேட்க உங்களுக்கே மனப்பாடம் ஆகிடும். அதன் பின் அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் எடுத்து ஒரு இருபத்தேழு முறை நீங்கள் வந்து பாராயணம் செய்வது உங்களுக்கு ரொம்பவும் எளிதாகப்படும். இது பண்ணுங்க. அதே போல் அந்த பேப்பர் எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பர் எடுத்து அதை லேமினேஷன் பண்ணலாம். ஜெராக்ஸ் கடையிலேயே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேஷன் அந்த கலர் பேப்பருக்குரிய அளவுக்கு கூட கட் பண்ணி நீங்கள் சின்னதாக லேமினேஷன் பண்ணி உங்கள் கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம். கடைகளில் அதை நீங்கள் சாமி கும்பிட்ற இடத்துல வச்சுக்கிட்டாலும் சரி. அதாவது கடைகளில் போய் வாங்க முடியாதவங்க, கோயில் கடைக்கு போய் என்னால் தேடி இதை வாங்க முடியல, தேடியும் எனக்கு கிடைக்கலங்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். இது வந்து எளிமையான விஷயம். ஜெராக்ஸ் பண்ணுறது ஒரு கலர் பேப்பர் ஜ கலர் ஜெராக்ஸ் பண்ணால் ஒரு பத்து ரூபா தான் ஆகும். இதை நீங்கள் பேப்பராக கலர் பேப்பராக ஜெராக்ஸ் பண்ணி வீட்லேயும் நீங்கள் எங்கெல்லாம், அதாவது இப்போ நீங்கள் வீட்டிலே தான் நான் தொழில் பிஸ்னஸ் பண்ணுறேன், சாரீ பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிற பெண்கள் எல்லாம் இந்த மாதிரி இதை நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி வீட்டில் ஒட்டி வச்சுக்கலாம், சாமி அறையில், பூஜை அறையில்.
இந்த சஸ்திரபந்தம் அந்த உருவங்களை மட்டும் நீங்கள் ஒட்டி வைக்காமல் அந்த பாடல்களையும் நீங்கள் பாட வேண்டும். எனக்கு பாடல் பாட தெரியாதுன்னா அந்த யூடியூப்பில் நிறைய பாடல்கள் கே வருது, அதை நீங்கள் பாட்டு இது பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பாடல் வந்து புக்காக எழு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் புக்காகவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாதவங்க நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், இந்த வரிகளை நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்கள். எழுதி வச்சுக்கிட்டு அதை எப்படி பாடணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஒரு பாடல் வரி ஒரு ராகத்தில் கேட்டேன், அதனால் அது எனக்கு பிடித்திருக்கு. அந்த பாடல் வரியெல்லாம் இப்படி பிரித்து எழுதியிருப்பாங்க. வாழவேதாந்த பாவாசம்போ கத்தன்ப மாலை பூனே மதிரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் மாபாத தா வேலவா. இதை ராகங்களாக பாடியிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன ராகங்கள் பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் போட்டு கேட்கலாம். கண்டிப்பாக இந்த சஸ்திரபந்தத்தை காலையிலும் மாலையிலும் இருபத்தி ஏழு முறை ஒலிக்க விடுங்கள். சில யூடியூப் பாடல் இருபத்தி ஏழு வாட்டி அதுவே ரிப்பீட் ஆகும். தெரியாதவங்க நான் வாயால் தான் நான் தான் பாராயணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க இருபத்தி ஏழு முறை இதை சொல்ல வேண்டும். இருபத்தி ஏழு எண்ணிக்கை வைத்து கொள்ளுங்கள். அல்லாட்டி இருபத்தி ஏழு முறை சொல்லும் பொழுது எவ்வளோ நேரம் ஆகுங்கிறத நோட் பண்ணிவிட்டு அந்த நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பாராயணம் செய்யலாம். இது கண்டிப்பாக பலன் தரக்கூடியது. நீங்கள் செய்து பார்த்துவிட்டு இதற்கான பலன்களை நீங்கள் அறிந்திருந்தீர்கள் என்றால் உங்கள் பின்னூட்டங்களை, உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களாக தெரிவியுங்கள். இது போன்ற நல்ல பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.